இன்று இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினேழாம் திகதி புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி தொடக்கம் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு மணி தொடக்கம் ஐந்து மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி தொடக்கம் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன். மேஷம். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். விலகிச் சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார்கள். கடனாக கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். ரிஷபம். மாலை நான்கு முப்பது மணி வரை ராசிக்குள் சந்திரன் நீடிப்பதால் சிக்கலான சவாலான காரியங்களை எல்லாம் கையில் எடுக்காதீர்கள். பணப்பற்றாக்குறையால் பிறரிடம் கைமாற்றாக வாங்க வேண்டி வரும். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் ஈகோ அதிகரிக்கும். மாலையில் இருந்து மகிழ்ச்சி தொடங்கும் நாள். மிதுனம். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். சகோதர வழியில் சச்சரவு வரும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும். மாலை நான்கு முப்பது மணி முதல் ராசிக்குள் சந்திரன் நுழைவதால் எதிலும் முன்யோசனையோடு செயற்பட வேண்டிய நாள். கடகம். குடும்பத்தினரோடு மனம் விட்டு பேசுவீர்கள். விருந்தினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். சபைகளில் மதிக்கப்படுவீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். சிந்தனை திறன் பெருகும் நாள். சிம்மம். கடந்த கால சுகமான அனுபவங்களெல்லாம் மனதில் நிழலாடும். உறவினர் நண்பர்கள் எதிர்பார்ப்போடு பேசுவார்கள். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். கன்னி. குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். புதியவரின் நட்பால் உற்சாகமடைவீர்கள். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். வியாபாரத்தில் புது முதலீடு செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மனச்சாட்சிப்படி செயற்படும் நாள். துலாம். மாலை நான்கு முப்பது மணி வரை சந்திராஷ்டமம் நீடிப்பதால் சாதாரணமாக பேச போய் சண்டையில் முடியும். கொஞ்சம் பொறுமையை இழப்பீர்கள். பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாதீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் தானுண்டு தன் வேலையுண்டு என்றிருப்பது நல்லது. மாலை பொழுதிலிருந்து தடைகள் உடைபடும் நாள். விருச்சிகம். எதிர்பார்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த ஆபரணம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் அதிகரிப்பார்கள். மாலை நான்கு முப்பது மணி முதல் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எதிலும் நிதானம் தேவைப்படும் நாள்.
தனுசு. குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். அதிகார பதவியில் இருக்கிறவர்களின் நட்பு கிடைக்கும். நெடுநாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். தொட்டது துலங்கும் நாள். மகரம். குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். நட்பால் ஆதாயம் உண்டு. அக்கம்பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். கனவு நனவாகும் நாள். கும்பம். உங்கள் அணுகுமுறையை மற்றவர்களின் ரசனைக்கேற்ப மாற்றியமைத்துக் கொள்வீர்கள். கலைப்பொருட்கள் வாங்குவீர்கள். பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காண்பது நல்லது. வியாபாரத்தில் பங்குதாரர்கள் உதவுவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். நன்மை கிட்டும் நாள். மீனம். தைரியமாக சில முடிவுகள் எடுப்பீர்கள். மனைவி வழி உறவினர்கள் மதிப்பார்கள். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். புது வாகனம் வாங்குவீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கும் நாள்.